வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம நேற்று போட்ட சென மாடுகள்லாம் எல்லாம் ஏதாசமாக அட்டகாசம் ஆயிடுச்சுங்க. வித்தாச்சுன்னு எழுதி போட்டு கை கறவை ரெண்டு போட்டது இருக்குது. இந்த கண்ணு மாடுக்கு இருக்குது. கண்ணு மாடுங்கன்னா தெளிவாக அதில் என்ன பிரச்சனை இருக்குதோ பூரா ஒரு சின்ன இப்போ தான் காலையில் டைமே நான் கதவை திறக்கிறேன். என்ன பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் சொல்லிடணுங்க. தீனி தண்ணிக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒவ்வொரு மாடாக விளக்க சொல்லிட்டு வரேன். 4 பல்லு 2 பல்லு மாடு, அருமையான மாடுங்க. இந்த மாடு நம்ம 2-3 நாள் போட்டாலும் விலையிலுக்கு நம்ம கீழே கேட்டான்னு போட்டு வச்சுருக்கிறேன். இதுவும் காலங்கன்று இதுவும் காலங்கன்று தான். இது நம்ம முதல்ல வீடியோ போட்டது அப்படியே சொரப்பு. நான் உங்களுக்கு நீ அடுத்து விற்கலின்னா எனக்கு எப்படி அன்னாட ஒரு வீடியோ ஆகுது. இப்போ விற்காம நம்ம மாடு எடுத்து போகிறோன்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் ஒரு தொழில் இது அப்படி இல்லை. நம்மளுக்கு அன்னாட ஒரு வீடியோ போடுறதுக்கு வீடியோவாகுது. அந்த மாதிரி அப்படி இது இன்னும் விற்கல. எது இந்த 2 பல் கிடையாது. கறவை உங்களுக்கு பச்சை தண்ணி தான் குடிக்குது, மாடு தீவன தண்ணி குடிக்காத குறை ஒன்றை தவிர இதில் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த குறையுமே இல்லை. தம்முரெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்கும். மடிக்காம்பு எப்படி இருக்குன்னு கண்ணையும் கூட நம்ம வச்சுக்கிட்டு கை கறவையே பழைக்கல. அப்படி மடி செட்டு எப்படின்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. தம்முரெல்லாம் கையை தட்டி இருக்குது. இந்த 2 பல் கிடையாது. இதை நான் 34,000 போட்டுட்டு 30 ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கு சொல்லியாச்சு. அதுலேருந்து போட்டெல்லாம் கீழே அடித்தாங்கன்னு ஒருத்தன் விட்டு கறவை சூப்பராக 2 பல்லு. உங்களுக்கு கோணத்துக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு இன்றைக்கி விற்கலினா நாளைக்கு வித்தாசினாலும் வித்தாசினாலும் போகிறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் கறந்து காமிச்சு வீடியோ போகிறேன். காலையில் டைம் ஒரு தீனி ஒரு தூசி இருக்குதுன்னு பாருங்க. ஆனப்புள் கட்டைக்க அப்படியே கையை தண்டி கட்டையை போட்டிருந்தேன். ஒரு தூசி இருக்குதுன்னு பாருங்க. தீனி நல்லா கடுசு. 2 பல்லு தானே உங்களுக்கு கேள்டா அந்த மாதிரி இல்லை. கண்ணு வந்து காலங்கண்ணு இளங்கண்ணு. 30 ரூபாய்னா கூட கொடுத்துருவேன். கண்ணு இளங்கண்ணு 2 பல்லு காலங்கண்ணு. அடுத்து எந்திரிச்சு எந்திரி. இது 4 பல்லு கிடையாது. இது நேற்று வீடியோ போட்டிருப்பேன்னு உங்களுக்கு கண் ஓட்டோட போட்டிருப்பேன், அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. மடி செட் பாருங்க, சுத்தமாக 3 3.5 பால் வரும். சொரப்பு அதே போல தான் கம்பியாக இருக்குதுங்க. இது மாடுல குறையின்னு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மாடு அளவு மாடு அவ்வளோதான். பாக்கி இதில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. குணமும் சூப்பராக இருக்குது. கண்ணை விட்டு கண்ணை முன்னாடி கட்டிக்கிட்டு சூப்பராக கறக்கலாம். 4 பழுத்த இது 27,000. 4 பல்லு கெடேரி அப்படியே சூப்பர் கடை. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மடி செட்டே தெரிஞ்சிருக்காது. இது காலையில் டைம், காலையில் ஒரு தண்ணி கட்டாமல் இருக்குங்களா, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஷூட்டிங் நடிக்க போகிற மாதிரி மாட்டெல்லாம் ரெடி பண்ணி பண்ணோம்னா அது ரொம்ப லேட்டாகி நம்ம கறந்து குடிக்காத போட்டு நான் டக்கு டக்குன்னு அப்போதைக்கே எடுத்தது. காலையில் தண்ணி வச்சு எடுத்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும் மாடுக்கு பார்த்தா. நம்ம டக்குன்னு இது மாடு தீவனம் தண்ணி எவ்வளோ வச்சிங்கனாலும் குடிக்குது. கறவை நல்லா எதிர்பார்க்கலாம். இதோட கன்று பார்த்தீங்கன்னா இந்த காலங்கன்று, இதுவும் காலங்கன்று தான். 27,000க்கு கூட தரேன். ஏய் எந்திரி. ஏன்னா எல்லாம் வறட்சி ஆயிடுச்சுங்க, மாடுகள் வாங்க முடியல, மாடுகள் விற்கிறதும் கொஞ்சம் டைட்டாக தான் போகுது. இதோட காலங்கன்று இது. இதுவும் பார்த்தீங்கன்னா கைக்கரை பழைக்கலாம், ஒரு மாதம் ஆகணும். அருமையான கிடையாது. அப்புறம் கை கருவிகள்லாம் இருக்குது எப்படின்னு சொல்கிறேனுங்க. இது 27 ரூபாய்க்கு தரேன். 4 பல்லு சூப்பராக இருக்குது. அப்படியே கரப்பை சொரப்பு எல்லாமே அருமையாக இருக்கும். கறவைக்கு நிற்கிறதா அதுக்கெல்லாம் புல் கேரண்டி சொல்லி தரேன். நாலே பல்லுத்த ஒரு கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு நான் தரேன் மாடு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2 மாடு மட்டும் நிற்கட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கை கறவை ஏதாவது இருக்குது ரெண்டு, அவ எப்படி எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலில் ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பர் கிடையாது, ரெண்டுமே ஒன்று போல். 2 பல்லு 4 பல்லு தங்கமான கிடையாது. தேட ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படி நல்ல மாடுகளே நிற்கி. மடி செட் அப்படியே சூப்பராக இருக்கும். கறக்கிறதுக்கு அப்படித்தான் கம்பியாட்ட சோறு. பாலெல்லாம் ஒரு 4 நாள் எதிர்பார்க்கலாம். கிடையாது அளவு கிடையாது, அவ்வளோதான். வேறு எந்த குறையும் கிடையாது. அது சொல்லிக்கிற அளவுக்கு வந்து எந்த குறை இல்லை. ஆனப்பிள் கட்டையெல்லாம் என்ன தழுத்தி. நன்றி, வணக்கம். இது திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம்.